செல்வா இந்த டைம் சென்னை போகும்போதே சொல்லிட்டு தான் போனா, வா வான்னு கூப்பிட்டாத பாப்பா, நானே ஓரளவு வண்டி ஓட்டி அமௌண்ட்டு ரெடி பண்ணிட்டு வளாப்பு டைமில் வந்துடுறேன் அப்படின்னு. பட் நம்ம சொல்லியும் சொல்லாமலும் பேசியும் பேசாமலும் எங்கிட்ட ஆளை வர வச்சாச்சு. நான் தான் ஒரு ரெண்டு மூணு நாளாக சொல்லாமல் வான்னு சொன்னேன். பட் அவன் வருவான் நான் எதிர்பார்க்கல. ஏன்னா இந்த டைமில் கொஞ்சம் கமிட்மெண்ட் அதிகமாக இருக்கிறதுனால அத்தை சும்மா விளையாட்டுக்கு சொல்லிட்டு திரியிறேன்னு நினச்சாங்க போல். செல்வா காலையில் வரும் அவளே நம்பவே இல்லை, என்னடா நடக்குது இங்கே அப்படின்னு. செல்வா காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு தான் வந்தான். வந்ததுமே குட்டியாக ஒரு தூக்கம் தூங்கி எந்திரிச்சிட்டு ஸ்பீக்கர் ஒழுங்காக எடுக்கலை, ஒரு மாதிரி கரக்கரன்னு சவுண்டு கேட்டுகிட்டே இருந்ததா அதை வந்து அங்கிட்டு வேலை பார்த்துட்டு இருந்தா. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால் அத்தை பால் முன்னாடியே எடுத்து வச்சுருப்பாங்கல்ல, ஆறி போச்சு. அதனால் அதை லைட்டாக ஹீட் பண்ணி குடிச்சிட்டு அத்தை சாப்பாடு ரெடி பண்ணிவிட்டு முருங்கைக்கீரை அவிச்சிருந்தாங்க. அவங்க அப்படியே களை எடுக்க போயிட்டாங்களா. செல்வாட்ட தோசை வேணுமா இல்லை குழம்பு வைக்கவா சாப்பிடுவோமான்னு கேட்டேன். தோசையை ஊற்றுன்னு சொன்னானா அதோட தக்காளி சட்னி ரெடி பண்ணியாச்சு. கொஞ்ச நேரம் பெஞ்சாலும் நல்ல மழையா. இப்போவுமே கிளைமேட் மழை வர மாதிரியே தான் இருக்குது. மழை வந்தால் கூட ஒரு மாதிரி குளு குளுன்னு நல்லா தான் இருக்குது. வருதா வரலையான்னு பார்க்கலாம். சாப்பிட்டுட்டு கொஞ்சம் பாத்திரம் கிடந்ததா அம்முட்டையும் விளக்கி போட்டுட்டு மதியத்துக்கு ரசம் தான். ரசம் ரொம்ப மோசமாக தான் இன்றைக்கி வரும். ஏன்னா மிளகு இல்லையா, மிளகு இல்லாமல் தான் வச்சேன். அது மட்டும் இல்லாமல் ரசம் நல்லா மொங்கும் முறையும் வந்ததுக்கப்புறம் தான் புளி ஊற்றலைன்னா ஞாபகம் வந்தது. அதுக்கப்புறம் புளியை கரைச்சி ஊற்றினேன். இதிலே தெரியும் நம்ம ரசம் எப்படி இருக்க போகுதுன்னு. இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் சன்விகா, சின்னு, மாலா, ரகுமத், சாதாபுதீன், ஜேனி உங்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே ஹாப்பியாக இருங்க. Bye bye.